ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? மட்டன் பிரியாணி. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இது காரம் இல்லாமல் எந்த மசாலாவும் இல்லாமல் நான் செஞ்சுருக்கேன். இதை பாருங்கள், குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும் அது. நான் முக்கால் கிலோ மட்டன் எடுத்து உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெய், எண்ணெய் எதுனாலும் ஊற்றிக்கோங்க. அதில் நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம், நூற்றம்பதுலேருந்து இரநூறு அதுக்குள்ளே தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த நான் மட்டன் தான் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் தட்டோட வெயிட்டும் சேர்த்தி இருக்கும். சரிக்கு சரி எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இரநூறு கிராம்னா இரநூறு கிராம் அரிசி, இரநூறு கிராம் மட்டன் அது எடுத்திருக்கேன். சரிக்கு சரி போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து ஹோல் ஸ்பைசஸ் போட்டிருக்கேங்க. பட்டை, லவங்கம், அப்புறம் ரோஸு இதழ், பிரியாணி இலை, அப்புறமேட்டு இது கடல் பாசி, அப்புறம் ரெண்டு வெங்காயம் சேர்த்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா. வேறு எந்த ஸ்பைசஸும் நான் சேர்த்தலை, இது மட்டுமே சேர்த்திருக்கேன். நல்லா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து மட்டனோட டேஸ்ட்டு நல்லா வாசம், மட்டனோட வாசம் அப்படியே இருக்கும். நாம் நிறையா அந்த மசாலா ஐட்டம் எதுவுமே சேர்த்த வேண்டாம். நீங்கள் அந்த மசாலா ஐட்டம் எதுவுமே சேர்த்தாம இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பச்சை மிளகா, அந்த இருக்கிற அந்த ஸ்பைசஸோட ஸ்மெல்லே அதில் வந்து நல்லா இறங்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சின்னதாக ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. அதுவும் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதிகமாக தக்காளி இருக்கக்கூடாது. இந்த மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணிக்கெலாம் தக்காளி நம்ம அதிகமாக சேர்த்தக்கூடாது. இது ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதும் உப்பு போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே உப்பு போட்டு தான் நான் மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். ஒரு ஒரு கைப்பிடி புதினா இலை, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை, இது எல்லாமே நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது பிள்ளைங்க சாப்பிடும்போது எதுவும் இல்லாமல் அப்படியே சாப்பிடுவாங்க. இல்லைன்னா ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து வச்சுட்டே இருப்பாங்க. இப்போ நான் ரைஸ் அளந்து காட்டுறேன் பாருங்கள். இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஏன்னா மட்டன் ஃப்ரையும் நம்ம வச்சு சாப்பிடுவோம். இந்த பிரியாணி சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேர், பெரியவங்க ரெண்டு பேர் சாப்பிட்லாம். நான் இந்த இந்த அளவு எடுத்தது எல்லாமே பெரியவங்க ரெண்டு பேர் சாப்பிட்லாம்.
மட்டன் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை ஆகிற வரையும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் அதிலே விட்டுடுங்க. அது கொஞ்சம் நாங்கள் பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்களா. இப்போ வந்து நான் புல்லட் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஊற வச்சேன். ஒரு கால் மணி நேரம் ஊறினா போதும். அது நீங்கள் மட்டனோட இந்த அரிசியை எடுத்து கொட்டும்போது அது கொஞ்சம் அரிசி ஃப்ரை ஆகும், ஹீட்டில் கொஞ்சம் ஃப்ரை ஆகுதுங்களா. அப்போ அதுக்கப்புறமேட்டு நான் வந்து சுடு தண்ணி வச்சு ஊற்றிடுவேன். இப்போ அதில் ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன்னா ரெண்டே கால் டம்ளர் தண்ணி ஊற்றினேன். நான் சுடு தண்ணி வச்சு தான் ஊற்றிருக்கேன். இது கரெக்டாக இருந்தது இந்த அளவு, ரெண்டே கால். ம் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு எல்லாம் காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா, உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் காரம் வேணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கொதி வந்ததும் கொஞ்சம் அந்த தண்ணி வற்றும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அந்த தண்ணி அப்படியே லைட்டாக வற்றிடுமா. அதுக்கப்புறம் நீங்கள் விசில் போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விடுங்க. நான் இந்த பெரிய குக்கராக இருக்கிறனால ஒரு விசில் விட்டுட்டு சிம்மில் வச்சு தம் மாதிரி பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், சாப்பாடு குழஞ்சி போகலை, அடி பிடிக்கலை, எல்லாமே நல்லா கரெக்டாக வந்திருக்கு. பிரியாணி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். Thank you.